ப பணத்தை காமிங்க, எவ்வளோ எடுத்துக்கிறீங்க? ஆயிரம் ரூபா. ஆ, அது ஷூ காமிப்பாய்.
இது என் எனக்கு நண்பன் மாதிரி நீங்கெல்லாம்.
ஆம்பூர் ஷூ. ஆ, ஆமாம் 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 ஆமாம், ஆம்பூர் ஷூ. ஓப்பன் பண்ணுங்க.
எனக்கு உங்களுக்கு கொடு
ஆ, ஓ, இது ஷூ. ஆ ஆ ஆ
உங்களுக்கு கொடுக்கலையேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது பிள்ளைக்கு.
ஆ ஒன்றும் இல்லை விடு பாய், நான் பார்த்து ஒன்றும் ப்ராப்ளம் வராது பாய். எங்கே அது இன்னொன்று இன்னொன்று இன்னொரு கலர் எடுங்க, அந்த கலர் எடு. ஆ
அதில் இருக்குது ஒம்பது பத்து பதினொன்று பிள்ளைக்கு வேணால் வாங்கிப்போம்.
ஆ, ஒன் இயருக்கு மேலே கேரண்டி வருது. இப்போ போட்டுக்கிற ஷூ செருப்பு கொடுங்க பாய்.
அதே தான் அதே தான்.
இல்லை, இவர் செருப்பு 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 செருப்பு. என்ன பிஸ்னஸ் இல்லை பாய், நான் இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்துக்கிறோம்.
ये बैग लगाएंगे बैग है
இது வந்து மூணும் சேர்த்து ஆயிரம் ரூபா தான்.
वो किसका
எப்படி ஒரு வருஷத்துக்கு மேலே சும்மா அசத்தம். ஆம்பூர் ஷூ ஆம்பூர் ஷூ தான். இந்தாங்க, நல்லா இருக்குது. ம், எடுத்துட்டேன் இல்லையா? எத்தனை ஷூ எடுத்துருக்குறோம்?
இல்லை, இது ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்
இது வந்து முந்நூறுரூபா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி ரைட்டு, ஓகே.
ஆ, உனக்கு தான் அது, எஜ்மாக்கு தான், எஜ்மாக்கும் உனக்கு தான்.
சரி ரைட்டு, எனக்காக எனக்காக ஸ்பெஷல் இது கொடுத்துக்கிறேன். ஆமாம், நீங்கள் கேட்ட ரேட்டுன்னாங்க, நமக்காகவே கொடுத்துட்டீங்க. நீங்கள் நீ நீ தான் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்ட்டீங்க.
ஆமாம்.
ஆ, இந்த ஷூ என்னது எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு. முந்நூறுரூவா தான். பக்கத்தில் இருக்கிற செருப்பு நண்பருது, அது எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு. அது மட்டும் கொஞ்சம் தேஞ்சு போயிடுச்சு, அதுவும் முந்நூறு தான். திருப்பி இன்றைக்கி ஆம்பூர் போயிருந்தோம். ஆயிரரூவா ஷூ முந்நூறுரூவா கிடைக்கும். ஷூ வேணும்னா ஆம்பூர் போயிடுங்க. ஷூவாகட்டும் செருப்பாகட்டும் முந்நூறுரூவா தான். வெளியில் போனால் ஆயிரரூபா ஆயிரத்தி நூறுரூவா கிடைக்கும். அருமையான லைஃப் வருது. நீங்கள் வேறு எங்கேயும் தேடிட்டு இருக்காதீங்க. போக வர பஸ் சார்ஜ் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சும்மா அள்ளிக்கிட்டு வரலான்னு வச்சிங்களா. பாருங்கள், நாங்கள் ஒரு வருஷம் கழித்து திருப்பி அப்புறம் போனோம். முந்நூறுரூவாய்க்கு மேலே ஒரு ரூபாய் கூட ஒன்று தான் ரேட்டு, நீ நீ தான் பழைய கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஷூ வேணும்னா செருப்பு வேணும்னா ஆம்பூர் போங்க. நன்றி.